தமிழக சட்டசபை தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதால் பாஜகவும் அதிமுகவும் தேர்தலுக்கு ஆயத்தமாகி பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அவர் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்து ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று நெல்லை மாவட்டம் ராதாபுரம் சட்டசபை தொகுதியில் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இரவு பழனிசாமி நெல்லையில் தங்கினார். கூட்டணியை மேம்படுத்தும் வகையில் இன்று இரவு 7 மணிக்கு பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran தனது பங்களாவில் வைத்து பழனிசாமி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு பிரம்மாண்ட விருந்து அளிக்கிறார். இதில் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச். ராஜா, மத்திய அமைச்சர் முருகன், முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மாநில பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மற்றும் முருகானந்தம் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இதில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. விருந்தினர்களுக்கு உணவு பரிமாற பெங்களூருவில் இருந்து பிரத்யேகமாக பல்வேறு டிசைன்களில் தட்டுகள், டம்ளர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளன. விருந்திற்காக ஏசி அறைகள் மற்றும் திறந்தவெளி உணவுக்கூடங்கள் என இரண்டு விதமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, உதயகுமார், விஜயபாஸ்கர், சண்முகநாதன், இசக்கி சுப்பையா, ராஜலட்சுமி, நெல்லை செயலாளர் கணேசராஜா உள்ளிட்டோரும் விருந்தில் கலந்து கொள்கின்றனர். இதற்காக 10,000 சதுர அடியில் பிரம்மாண்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் 109 வகையான சைவ உணவுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாமரை மற்றும் இரட்டை இலை சின்னங்கள் போல் உணவு வகைகளை வடிவமைத்து பரிமாறப்பட உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக, அதிமுக கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் இடையே நெருக்கத்தையும் இணக்கத்தையும் ஏற்படுத்தும் வகையில் விருந்திற்கு நயினார் ஏற்பாடு செய்துள்ளார். விருந்திற்கு இடையே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றிக்கு வியூகங்களை வகுப்பது குறித்தும் ஆலோசனைகள் நடைபெறவுள்ளது. நான் ரெடி, நீங்க ரெடியா? பரிமாறப்படும் வெஜ் உணவுகள், வெஜ் சூப்பு வகைகள், வெஜ் சாலட் வகைகள், குழி பணியாரம், பார்பிக்யூ வகைகள், சாட் உணவு வகைகள், Tirunelveli அல்வா, காசி அல்வா, பலாப்பழ மைசூர்பா, போளி வகைகள், வேக வைத்த உணவு வகைகள், ரொட்டி வகைகள், அரிசி உணவு வகைகள், சிறுதானிய உணவு வகைகள், சைட் டிஷ் வகைகள், பஃபே உணவு வகைகள், தோசை வகைகள், இட்லி வகைகள், ஐஸ்கிரீம் வகைகள், பழ வகைகள், ஜூஸ் வகைகள் உட்பட 109 வகையான சைவ உணவுகள் பரிமாறப்பட உள்ளன.